இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் அத்தையோட சூப்பர் ஸ்பெஷல் Prawn Gravy தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபிக்கு எங்கள் வீட்டில் எல்லாருமே அடிமை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவிக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கசகசா, அரை டீஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, ஒரு 6-7 பல் பூண்டு, அரை வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கடுகு, கடுகு வெடிக்கட்டும். 2 பட்டை இலை சேர்த்துக்கோங்க, தேஸ்பத்தி, ஒரு துண்டு பட்டை, தால்ச்சினி, 2 ஏலக்காய், 2 லவங்கம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு பெரிய சைஸ் ஆனியனை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். ப்ரானை க்ளீன் பண்ணி அதில் கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் சேர்த்து அதை கலந்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து ப்ரானில் உப்பு சேரும். ஆனியன் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 2-3 பச்சை மிளகாயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம சில்லி பவுடர் சேர்த்து செய்ய மாட்டோம். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் க்ரீன் சில்லி வேணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நல்லா ஆயிலில் வதக்கிக்கலாம். இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு மிக்ஸி ஜாரில் இருக்கிற மிச்ச மசாலாவையும் இந்த மாதிரி தண்ணி கலந்து சேர்த்து இதில் ஊற்றிடுங்க. இதை நல்லா கலந்து விட்டுடலாம். ஆயில் பிரியிறது மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்து ப்ரான் சேர்த்துக்கலாம்.
ப்ரான் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ப்ரான் ரொம்ப சீக்கிரமாக வந்து குக் ஆகுறதுனால ரொம்ப நேரம் வச்சு ஓவர் குக் பண்ணிடாதீங்க. இது பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்லா கலந்துட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். அதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே நம்ம அரைச்சிட்டனால அதுலேயே வந்து உங்களுக்கு தேவையான டேஸ்ட் இருக்கும். சிக்கன் மசாலா வந்து ஆப்ஷனல், தேவைப்பட்டவங்க சேர்த்துக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதனால வந்து குக் ஆகி ரெடி ஆயிடுச்சு. இதில் ஃபைனலாக நம்ம கொரியாண்டர் லீவை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக அதை மூடி வச்சிடலாம். தண்ணியாக வேணுங்கிறவங்க கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லாவே செய்யலாம். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக கசூரி மேத்தி கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். டேஸ்டியான Prawn Gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.